சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தி முடித்திருக்கக்கூடிய தேர்வு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு. ஸோ இந்த தேர்வை எழுதி முடிவுக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய அடுத்த கட்ட எதிர்பார்ப்பு, இந்த தேர்விற்கான ரிசல்ட், தேர்வு முடிவு எப்பொழுது வெளியிடப்படும்? ஸோ இறுதி விடை குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வு முடிவோட வெளியிடப்படக்கூடிய சூழ்நிலையில எவ்வளவு வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுடைய தொடர்ச்சியான சந்தேகமாக இருக்கக்கூடியது. குறிப்பாக இந்த தேர்வு முடிவு என்பது ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய பகுதி. ஸோ நம்ம டிஆர்பியோட ஹெல்ப்லைன்ல இந்த தகவலை கேட்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு முடிவு ப்ராசஸில் இருக்குது, டிஆர்பி வெப்சைட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்கிறது தான் ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய பதிலாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில தற்பொழுது இந்த தேர்விற்கான முடிவு எப்பொழுது வெளியிடப்படும் என்ற செய்தியானது எல்லோருடைய மத்தியிலும் எதிர்பார்க்கக்கூடிய பகுதியாக இருக்குது. ஆகவே சுபிக்குழுவின் சார்பாக இந்த டெட் எக்ஸாம் தாள் ஒன்று தாள் இரண்டிற்கான தேர்வு முடிவு என்பது நம்மளுடைய கருத்தின்படி இந்த வாரம், ஸோ வாரத்துல இன்னைக்கு திங்கட்கிழமை, இந்த வாரம் தேர்வு முடிவை அதிகபட்சமாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ எப்பொழுது வேணாலும் இந்த வாரத்துக்குள்ள டிஆர்பியினுடைய டெட் எக்ஸாமின் தாள் ஒன் தாள் இரண்டுக்கான ரிசல்ட். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஆர்பியோட தேர்வு நவம்பர் பதினைந்து பதினாறுல முடிந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஐந்து கொடுத்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரானது டிசம்பர் மூன்றாம் தேதியோட முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கு இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கருடைய டேட் முடிஞ்ச பிறகு வல்லுநர் குழு கொண்டு கொடுக்கப்பட்டுள்ள ஆட்சேபனைகளை வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி இறுதி key final answer key ready பண்ணி அதற்கு பிறகு உங்களுடைய ஓஎம்ஆர் ஷீட் வேல்யூ பண்ணுவாங்க. குறிப்பாக முப்பது நாள்ல இருந்து ஐம்பது நாட்கள், அதிகபட்சம் போச்சுன்னா அறுபது நாட்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வின் முடிவை டிஆர்பி ஆனது வெளியிடும். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இந்த வாரத்துல உங்களுக்கு முப்பதை தாண்டிடுது. ஸோ முப்பதுங்கும் பொழுது உங்களுக்கு இந்த தேர்வினுடைய முடிவு இந்த வாரத்துல நம்ம அதிகபட்சமாக எதிர்பார்க்கலாம். ஸோ அப்படி இல்லாத பட்சத்துல பொங்கல் விடுமுறை முடிந்த பிறகுங்கும் பொழுது அந்த அறுபது நாட்கள் நாற்பத்தி ஐந்து நாட்களை தாண்டி போயிடும். ஸோ அப்படிங்கிற பொங்கல் விடுமுறை கழித்து ஸோ இதற்குள்ள இந்த தேர்வின் முடிவானது வெளியிடப்படும். அதோட இறுதி விடை குறிப்பும் வெளியிடப்படும் என்பது ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கக்கூடியது.
ஆகவே ஆசிரியர்கள் அடுத்து செய்ய வேண்டிய பகுதி என்று சொல்லி பார்த்தோம்னா, நம்ம இந்த தேர்வுல வெற்றி பெறுகின்ற பட்சத்துல அடுத்து நியமன தேர்விற்கு இப்ப இருந்தே நீங்க உங்களை தயார் செய்து கொள்ளுங்க. ஸோ தேர்விற்கான அறிவிப்பு எப்பனாலும் நம்மளுக்கு வரும். ஸோ அதற்கு முன்பாகவே இதற்கான சிலபஸை ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு previous year questions one year இந்த எக்ஸாமை கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த எக்ஸாமில் கேட்டிருக்கக்கூடிய தகவல்கள், ஏன்னா இந்த பிடி பிஆர்டி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும், நியமன தேர்வை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேஜர் தான் கொஸ்டின்ஸ், மேஜர்ல இருந்து தான் நூற்றம்பது கொஸ்டின் கேட்க போறாங்க. அது போக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து நம்மளுடைய மேஜர்ல எவ்வளவு வினாக்கள் எந்தெந்த யூனிட்ல கேட்டிருக்காங்க, ஸோ அது எந்தெந்த புத்தகத்தை கவர் பண்ணியிருக்காங்க, ஸோ அதை ஃபுல்லாமே நீங்க அனலைஸ் பண்ணி படிக்கும் பொழுது உங்களுக்கான வெற்றியை இப்ப இருந்தே நீங்க ஆரம்பிச்சிருங்க. ஆகவே ஆசிரியர்கள் இந்த தேர்வு முடிவு என்பதற்கு காத்திராம வெற்றிக்கான மதிப்பெண் இருக்கிற பட்சத்துல அடுத்த நகர்வுக்குள்ள நீங்க சென்றுடலாம். ஸோ அது மட்டும் இல்லாம பார்டர்ல எண்பது எண்பத்தி ஒன்று ஸோ இந்த மாதிரி பார்டர்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அதிகபட்சம் ஒரு மூன்று வினாக்கள் வரைக்கும் உங்களுக்கு மாறுதலுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். அப்ப பார்டர்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் தங்களுக்கான வெற்றியை உறுதி செய்து கொள்ளலாம் என்பதுதான் தற்பொழுதைய செய்தி. ஆகவே இந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய முடிவை பொறுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்சர் கீ ஆனது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூன்றுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு மேலங்கிறது ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய முடிவு. ஏன்னா நம்ம ஒரு வீடியோவே உங்களுக்கு கொடுத்துருந்தோம். ஸோ வினாக்கள் கிட்டத்தட்ட எவ்வளவு வினாக்கள் அந்த இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேஷன் அந்த இதுல ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அதுல பொருள் மாறாம இருந்துருச்சுன்னா ப்ராப்ளம் இல்லை. பொருள் மாறும் பொழுது அந்த கொஷின் ஸ்டார் கொஷினா மாத்திருவாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது தேர்வு வாரியத்தினுடைய முடிவு. தற்பொழுதைய செய்தியின்படி கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று வினாக்கள் உங்களுக்கு மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிற பட்சத்துல பாட பாடர்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு கவலை இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாம நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய அடுத்த ஒரு சந்தேகம், அந்த வெற்றிக்கான மதிப்பெண் குறைக்கப்படுமாங்கிறது தான். எல்லோருமே இது அரசினுடைய கொள்கை முடிவு. நான் ஏற்கனவே இரண்டு வீடியோ இது சம்பந்தமா நம்ம கொடுத்துருக்கோம். தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் செய்ய வேண்டிய பகுதி என்ன, ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெளிவாக கொடுத்துருந்தோம். ஸோ அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு அந்த ப்ராசஸ் தான் நம்மளுடைய கடமை. இது அரசினுடைய கொள்கை முடிவு என்பதனால மிக விரைவில் இதனை குறித்த அறிவிப்பு இருக்கும். ஏன்னா வரக்கூடிய எலெக்ஷன், ஸோ இதெல்லாம் வந்து கணக்கு பண்ணும் பொழுது உங்களுக்கு இதற்கான அறிவிப்பு மிக விரைவில் இருக்கும் என்பதும் தற்பொழுதைய செய்தியாக நம்ம ஆசிரியர்களுக்கு தெரிவி தெரிவிச்சுக்கிறோம். ஸோ ஆகவே ஆசிரியர்கள் அடுத்த நகர்வுக்கு தயாராகுங்க. தேர்வு முடிவை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல நான் சொன்ன காலங்கள்ல அதற்குள் உங்களுக்கு முடிவும் கிடைத்துவிடும் என்பதை ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஆசிரியர்கள் செய்ய வேண்டிய பகுதி, நம்மளுக்கு வெற்றிக்கான மதிப்பெண் இருக்கா, அடுத்து வந்து நோட்டிஃபிகேஷன். ஸோ எதையுமே எதிர்பார்க்காம நம்மளுடைய அரசு பணி கனவிற்கான வழிமுறைகளை இப்போ இருந்தே நீங்கள் உருவாக்கினா தான். ஏன்னா பிடிபிஆர்டி எக்ஸாம் எப்படி இருக்குங்கிறது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாம்லேயே பார்த்துட்டோம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கு தகுந்த மாதிரி புத்தகத்தை கலெக்ட் பண்ணுங்கள், ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். சுபைக்குழுவின் சார்பாகவும் ஒவ்வொரு பாடப்பிரிவிற்கும் நம்மளால் முடிந்த பயிற்சிகள், தேர்வுகள், உங்களுக்கு வழிகாட்டுதலையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த பிடிபிஆர்டி எக்ஸாம் குறித்த வழிகாட்டுதலுக்கு சுபிக்குழுவோடு இணைந்து உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.